வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN, விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள்.
லக்ஷனா சிவகுமார்.
வத்திக்கானில் லட்சக்கணக்கான மக்கள் புடைசூழ புதிய திருத்தந்தை பதவியேற்பு.
புதிய திருத்தந்தையின் தேர்வு ஒரு புதுப்பிப்பின் காலத்தை தருகிறது. கர்தினால் பியேத்ரோ பரோலின்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழர் தாயகம் புலம்பெயர் தேசங்களில் எழுச்சியுடன் முன்னெடுப்பு.
பேரருட்தந்தை யோசப் பொன்னையா அவர்களின் பூதவுடல் மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் நல்லடக்கம்.
MANNAR தீவின் அழிவிற்கு மக்கள் ஒருபோதும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது. MANNAR பிரஜைகள் குழு தலைவர். விரிவான செய்திகள். திரு அவையின் இருநூற்று அறுபத்தி ஏழாவது திருத்தந்தையாக கர்தினால் அவையினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களின் பணியேற்பு நிகழ்வு பதினெட்டாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கானில் நடைபெற்றது. VATICAN புனித பேதுருவானவர் பெருங்கோவில் வளாகத்தில் உரோம் நேரம் காலை பத்து மணி அளவில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் திருத்தந்தை லியோ அவர்கள் திருத்தந்தையர் வாகனத்தில் மக்கள் நடுவே வலம் வந்து மக்களை வாழ்த்தினார். மக்கள் சந்திப்பு நிறைவில் திருவழிபாட்டு சடங்குகள் ஆரம்பமாகின. இவ்வழிபாடுகளை ஆரம்பிப்பதற்காக திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் கீழை வழிபாட்டு முறை திரு அவையின் தந்தையர்களுடன் VATICAN பெருங்கோவிலுக்குள் சென்று திரு அவையின் முதல் திருத்தந்தையான திருத்தூதர் பேதுருவின் கல்லறையை தூபம் கொண்டு வணங்கி சபித்தார். தொடர்ந்து VATICAN புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் பதவியேற்பு திருப்பலி இடம்பெற்றதுடன் இத்திருப்பலியில் ஆட்டுக்குட்டியின் கம்பளியால் செய்யப்பட்ட கழுத்துப்பட்டை மீனவர் மோதிரமும் புதிய திருத்தந்தைக்கு வழங்கப்பட்டன. தொலைந்து போன ஆடுகளை தேடி கண்டுபிடித்து தனது தோள்களில் சுமந்து செல்லும் நல்லாயனை போல திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை இருப்பார் என்பதை அடையாளப்படுத்தும் முகமாக திருத்தந்தையின் கழுத்தில் தொங்கவிடப்பட்ட இக்கழுத்துப்பட்டியில் ஆறு கருப்பு சிலுவைகளும் இயேசுவை சிலுவையில் அறைய உதவிய மூன்று ஆணிகளும் இணைக்கப்பட்டிருந்தன. அத்துடன் தனது சகோதரர்களும் சீடர்களுமான பிறரை நம்பிக்கையில் உறுதிப்படுத்து என்று பேதுருவிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியின் அடையாளமாக வழங்கப்பட்ட மீனவ மோதிரத்தின் மேற்பகுதியில் திருத்தூதர் பேதுருவின் உருவமும் பின்புறம் திருத்தந்தையின் இலச்சினையும் மோதிரத்தின் வளைவு பகுதியில் இலத்தீன் மொழியில் பதினான்காம் லியோ என்றும் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் ஏறக்குறைய நூற்று ஐம்பது நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் உலகின் பல பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
புதிய திருத்தந்தையின் தேர்வு கத்தோலிக்கர்களுக்கு மட்டுமன்றி அமைதி, ஒருமைப்பாடு மற்றும் நீதியை தேடும் அனைவருக்கும் புதுப்பிப்பின் காலமாக அமைந்துள்ளதென திருப்பீட செயலர் கர்தினால் பியேத்ரோ பரோலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வரவேற்பு வழங்கும் ஐநா கூட்டத்தில் ஆற்றிய உரையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள கர்தினால் பரோலின் அவர்கள், புதிய திருத்தந்தை சந்திப்பின் கலாச்சாரம், தாழ்ச்சியுடன் கூடிய செவிமடு, கருணை, பொதுநலம், அரசியல் உறவுகளின் செயலாண்மை என்பவற்றை கை கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களின் தலைமையின் கீழ் திருப்பீடம் உலக அரசியல் பிரதிநிதிகளுடன் இணைந்து மனித மாண்பை ஊக்குவிக்கவும், பாதிக்கப்பட்டுள்ள மக்களை பாதுகாக்கவும், பிழையான எண்ணமுள்ள இடங்களில் பாலங்களை கட்டியெழுப்பவும் பாடுபடும் என எடுத்துரைத்துள்ளார்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி தமிழினம் எதிர்கொண்ட பேரழிவின் நினைவுகளை முன்னிறுத்தி முன்னெடுக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு தாயகத்திலும் தமிழர் வாழும் புலம்பெயர் தேசங்களிலும் கடந்த பதினெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வுகளில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பின் சார்பாக தென்கையிலை ஆதீன குரு அகத்தியர் அடிகளாரினால் முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டு அகவணக்கம் இடம்பெற்றது. தொடர்ந்து ஈகை சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நினைவேந்தல் நிகழ்வில் சமய தலைவர்கள், பொதுமக்கள் என பத்தாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து தமிழின படுகொலையை உலகிற்கு வெளிப்படுத்தி அதற்கான நீதி கோரி இறந்த உறவுகளுக்கு உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தினர். முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் போது ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டும் உள்ளனர் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திடம் MANNAR மறை மாவட்ட முன்னாள் ஆயர் அமரர் பேரருட்தந்தை ராயப்பு ஜோசப் அவர்களினால் கையளிக்கப்பட்ட ஆவணங்கள் தெரிவிக்கின்றன.
மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் முதலாயரும் ஓய்வு நிலை ஆயருமான பேரருட்தந்தை ஜோசப் பொன்னையா அவர்கள் பத்தொன்பதாம் திகதி கடந்த திங்கட்கிழமை தனது எழுபத்தி மூன்றாவது வயதில் இறைவனடி சேர்ந்துள்ளார். மட்டக்களப்பு தன்னாமுனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் திகதி பிறந்த இவர் தனது ஆரம்ப கல்வியை தன்னாமுனை புனித வளனர் பாடசாலையிலும், குருத்துவ கல்வியை திருகோணமலை புனித சூசையப்பர் குருமடம் மற்றும் இந்தியா திருச்சியில் அமைந்துள்ள புனித பவுல் குருமடத்திலும் பெற்றுக்கொண்டார். அத்துடன் திருச்சி புனித பவுல் குருமடத்தில் மெய்யியல் இளங்கலை மானி பட்டத்தையும், பூனே பாப்புரே குருத்துவ கல்லூரியில் இறையியலில் இளங்கலை பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் திருகோணமலை மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் ஆயித்தியமலை, புல்லுமலை, வாகரை, வீச்சிக்கல்முனை, தாண்டவன்வெளி பங்குகளின் பங்கு தந்தையாகவும், மட்டக்களப்பு புனித வளனார் சிறிய குறுமட அதிபராகவும், கண்டி அம்பிட்டிய தேசிய குறுமட விவிலிய பேராசிரியராகவும் உருவாக்குனராகவும், கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளராகவும், மறைமாவட்ட குறுமுதல்வராகவும் பணியாற்றியுள்ளார். மேலும் இலங்கை பேராதனை பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி பட்டதாரியாக கலைப்பிரிவில் சித்தி எய்திய இவர் உயர்கல்விக்காக ரோமுக்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டில் விவிலிய இறையியலில் முதுமானி பட்டத்தினை பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாசி மாதம் பத்தொன்பதாம் திகதி திருகோணமலை மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் துணை ஆயராக நியமிக்கப்பட்ட இவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் திகதி ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு புரட்டாதி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் முதல் ஆயராக நியமிக்கப்பட்டார். இவர் மறைமாவட்டத்தில் இறையியல் கல்லூரியை உருவாக்கி பொதுநிலையினரும் இறையியல் கல்வியில் இளமானி பட்டத்தினை பெற பெரிதும் உழைத்ததுடன் இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையில் கத்தோலிக்க கல்வி, மறைக்கல்வி மற்றும் விவிலிய திருத்தூது பணி, நற்செய்தி அறிவிப்பு, திருவழிபாடு கலாச்சாரம் போன்ற ஆணைக்குழுக்களில் இணைத் தலைவராகவும் நிதிக்குழு உறுப்பினராகவும் பணியாற்றினார். ஆயர் பேரருட்தந்தை யோசப் பொன்னையா அவர்களின் நல்லடக்க திருப்பலி இருபத்தி ஓராம் திகதி கடந்த புதன்கிழமை மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட்தந்தை ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் அவர்களின் தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இத்திருப்பலியில் ஏனைய மறைமாவட்ட ஆயர்கள், குருக்கள், துறவிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து ஆயர் அவர்களின் பணிவாழ்வுக்காக இறைவனுக்கு நன்றி கூறி அவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடினர்.
திட்டமிடப்பட்ட முறையில் மிக வேகமாக அழிக்கப்பட்டு வரும் MANNAR மாவட்ட MANNAR தீவின் அழிவிற்கு மக்கள் ஒருபோதும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என MANNAR பிரஜைகள் குழு தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். MANNAR மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் தொடர்பாக MANNAR பிரஜைகள் குழு இருபத்தி ஓராம் திகதி கடந்த புதன்கிழமை நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்த அருட்தந்தை மார்க்கஸ் அவர்கள் எவ்வித அனுமதியுமின்றி கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் MANNAR தீவில் முன்னெடுக்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டி இந்நடவடிக்கைகளுக்காக மக்களின் காணிகள் சட்டவிரோதமாக அபகரிக்கப்படுவதையும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மக்களின் எதிர்கால பிரச்சினைகளை சற்றும் சிந்திக்காமல் லாபத்தை மட்டும் கருத்தில் கொண்டு அரசு திணைக்களங்களின் ஆதரவுடன் செயல்படும் பல்தேசிய நிறுவனங்களின் இந்நடவடிக்கைகளால் மக்களின் வாழ்வாதாரமும் எதிர்காலமும் பாதிக்கப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். MANNAR மக்களுக்கு எதிராக செயற்பட்டு வரும் இரண்டு கனிய மண் அகழ்வு நிறுவனங்களுக்கும் மூன்று காற்றாலை மின் உற்பத்தி நிறுவனங்களுக்கும் எவ்வித ஒத்துழைப்பையோ உதவிகளையோ வழங்க வேண்டாம் என மக்களை கேட்டுக்கொண்டுள்ள அருட்தந்தை மார்க்கஸ் அவர்கள் குறித்த திட்டங்களுக்கு மக்கள் ஒருபோதும் அனுமதி வழங்கக்கூடாது எனவும் அனைவரும் ஒன்றிணைந்து இதற்கு எதிராக போராட முன்வர வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
செவ்மலைதாச சபை இலங்கை மாகாண முதல்வர் அருட்தந்தை அனில் கிருஷாந்த அவர்கள் யாழ் மறை மாவட்ட கூறு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு இருபத்தி மூன்றாம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ் மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
MANNAR மறை மாவட்டத்தில் புதிய குருக்களுக்கான திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு இருபத்தி இரண்டாம் திகதி கடந்த வியாழக்கிழமை MANNAR புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நடைபெற்றது. மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு திருப்பலியில் MANNAR மறை மாவட்டத்தை சேர்ந்த திருத்தொண்டர் லியோனார்ட் பிரியதர்ஷன் பெர்னாண்டோ, திருவுள பணியாளர் சபையை சேர்ந்த திருத்தொண்டர் மரியசீலன் ஜெரோ, கிளரேஷியன் சபை திருத்தொண்டர்களான Nithyadas Stephen Raj Moraes, Francis Xavier Irudayaraj Leo, Anthony Pillai Merin Raj, Patrick Kingsley Suresh, Raphael Aquinas Kulas, Alvinus Idhayaraj, Kitnan Rubeshan, Felix Arunesan Vinoraj ஆகியோரை புதிய குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். புதிய குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர்கள் அர்ப்பணிப்புடன் பணிவாழ்வில் நிலைத்திருந்து இறை பணியாற்ற இறை ஆசீர் வேண்டுவோம்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளர் புனித பிலிப்பு நேரியார் நினைவு நாள். வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயரான கண்டவரி நகர் புனித அகுஸ்தீன் நினைவு நாள். வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் நினைவு நாள். வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை புனித கன்னிமரியா எலிசபெத் அம்மாளை சந்தித்த விழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் தமிழுக்கும் மறைக்கும் ஆற்றிய பணியை வெளிக்கொணரும் நோக்கில் சிறப்பு நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தும் முகமாக தனிநாயக தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட மறைமாவட்ட மற்றும் அமலமரி தியாகிகள் சபை குருக்களுக்கான கூட்டம் இருபதாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை சங்க தலைவர் பேராசிரியர் வேணம்பி அவர்களின் தலைமையில் யாழ் புனித மரியன்னை பேராலய பங்கு பணிமனையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு இடையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கட்டுரை மற்றும் பேச்சு போட்டிகள் தொடர்பாகவும் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை சிறப்பித்து ஆய்வு மாநாடு ஒன்றை நடாத்துவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்கள் தமிழுக்கும் மறைக்கும் அளப்பரிய பங்காற்றியுள்ளார். தமிழ், ஆங்கிலம், சிங்களம், லத்தீன், பிரெஞ்சு உள்ளிட்ட எழுபத்தி இரண்டு மொழிகளில் புலமை வாய்ந்த இவர் ஐம்பதிற்கு மேற்பட்ட நூல்களை இயற்றி முப்பதுக்கு அதிகமான நூல்களை அச்சேற்றியுள்ளார். நல்லூரை தளமாக கொண்டு எளிமையான சந்நியாச வாழ்வை இவர் வாழ்ந்தமையால் மெய்யியல் ரீதியான இந்து மதத்தினையும் அதன் பாரம்பரியத்தையும் அறிந்திருந்தமையினால் இவரது கருத்துக்களும் இவரது வாழ்க்கை முறையும் அதிகமாக இந்து சமய மக்களால் விரும்பப்பட்ட பின்னணியில் இவர் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் எனவும் அழைக்கப்படுகிறார். இவரது பணியை கௌரவித்து ஜெர்மன் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சல் நினைவு முத்திரையும் தொடர்ந்து இலங்கை அரசினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி அவரது படத்துடன் கூடிய அஞ்சல் நினைவு முத்திரையும் சிறப்பு முதல் நாள் உரையும் யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
சுன்னாகம் ஏழாலை புனித இசிதோர் ஆலய நூற்று இருபதாவது ஆண்டு திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பதினெட்டாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஒன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பதினேழாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குநர் அருட்தந்தை டேவிட் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். நூற்றி இருபதாவது ஆண்டை சிறப்பித்து திருவிழா நிறைவில் புனித இசிதோரின் ஏழு ஆராதனை பாடல்களை உள்ளடக்கிய இசையில் இனித்திடும் இசிதோர் இருவட்டு வெளியீடு இடம்பெற்றது. இருவட்டை அருட்தந்தை டேவிட் அவர்கள் வெளியிட்டு வைத்தார். திருவிழா திருப்பலியில் உள்நாட்டு வெளிநாட்டு பங்கு மக்கள், அயலாலய மக்கள் என பலரும் பக்தியுடன் கலந்து செபித்தனர்.
நெடுந்தீவு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட மரியா அஞ்சேனே ஆட்சியஸ் விழா இருபத்தி ஓராம் திகதி கடந்த புதன்கிழமை புனித ஜுவானியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் அங்கத்தவர்களின் அர்ப்பண நிகழ்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பதினாறு மரியா ஐஞ்சேனை அங்கத்தவர்கள் பங்கு பற்றி தமது வாக்குறுதிகளை புதுப்பித்துக் கொண்டார்கள்.
நெஃபாட் வலை உற்பத்தி தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டதன் பதினைந்தாவது ஆண்டை முன்னிட்டு பல நிகழ்வுகள் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இதன் ஒரு செயற்பாடாக தொழிற்சாலை பணியாளர்களுக்கான சிறப்பு திருப்பலி பதினேழாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவன இயக்குநர் அருட்தந்தை ஆண்டோ டெனிஷியஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் தொழிற்சாலை பணியாளர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் கலந்து கொண்டதுடன் திருப்பலி நிறைவில் ஊழியர்களின் பிள்ளைகளுக்கான அன்பளிப்புகளும் வழங்கி வைக்கப்பட்டன.
யாழ் பல்கலைக்கழக நாடகமும் அரங்க கலைகளும் துறையின் முப்பதாவது அணி மாணவர்களால் சுன்னாகம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட பிரயோக அரங்க ஆற்றுகை செயற்பாடு இருபதாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. வெளிநாட்டு மோகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து நடைபெறும் பண மோசடிகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் புனித அந்தோனியார் ஆலய முன்றலில் மேடையேற்றப்பட்ட ஆற்றுகையில் பல்கலைக்கழக மாணவர்கள், விரிவுரையாளர்கள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தீவகம் புங்குடுதீவு புனித சவேரியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபதாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. பதினோராம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பத்தொன்பதாம் திகதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை சில்லாலை பங்கு தந்தை அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ரோங் அவர்கள், நற்கருணை விழா திருப்பலியை முல்லைத்தீவு உதவி பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனி ராக் பாஸ்டியன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட பாலையூற்று புனித லூர்து அன்னை திருத்தலம் நோக்கிய பாத ஜாத்திரை இருபத்தி நான்காம் திகதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேரூர் தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இப்பாத ஜாத்திரை திருகோணமலை புனித மரியன்னை பேராலயம், அலஸ்தோட்டம் இறையிறக்க திருத்தலம், அன்பொழிபுரம் சதாசகாய மாதா ஆலயங்களில் தனித்தனியாக ஆரம்பமாகி பாலையூற்று ஆலய சந்தியில் ஒன்றிணைந்து பாலையூற்று புனித லூர்து அன்னை திருத்தலத்தை சென்றடைந்து அங்கு இடம்பெற்ற திருப்பலியுடன் நிறைவடைந்தது. இவ்யாத்திரையில் மறைமாவட்ட பங்குகளை சேர்ந்த ஐயாயிரத்துக்கு அதிகமான இறைமக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
திருகோணமலை மறை மாவட்டம் உவர்மலை குழந்தை இயேசு ஆலய பீடப்பணியாளர்களால் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு பதினெட்டாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை ரஜிவா சேவியர் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பீடப்பணியாளர்கள் அன்னை திரேசா இல்லத்தை தரிசித்து தவ காலத்தில் பங்கு மக்களிடம் சேகரித்த பொருட்களை அங்குள்ள வயோதிபர்களிடம் கையளித்தனர். இந்நிகழ்வில் பதினான்கு பீடப்பணியாளர்கள் பங்கு பெற்று இருந்தனர்.
ஜூப்ளி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக MANNAR மறைமாவட்ட அன்பிய ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட அன்பிய சிறப்பு பேரணி பதினேழாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. மறைமாவட்ட அன்பிய ஆணைக்குழு இயக்குனர் அருத்தந்தை தயாளன் கூஞ்சா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் திரு அவையின் மையமே அன்பியம் என்னும் கருப்பொருளில் நடைபெற்ற இப்பேரணி MANNAR புனித செபஸ்டியார் பேராலயத்தில் ஆரம்பமாகி பள்ளிமுனை புனித லூசியா அன்னை ஆலயத்தை சென்றடைந்து அங்கு மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியுடன் நிறைவடைந்தது. திருப்பலி நிறைவில் அன்பிய பணியில் இருபத்தி ஐந்து வருடங்களை நிறைவு செய்த அன்பிய பணியாளர்களுக்கான கௌரவிப்பு இடம்பெற்றதுடன் இப்பேரணியில் அறுநூறுக்கும் அதிகமான அன்பிய பணியாளர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வத்திக்கானில் லட்சக்கணக்கான மக்கள் புடைசூழ புதிய திருத்தந்தை பதவியேற்பு.
புதிய திருத்தந்தையின் தேர்வு ஒரு புதுப்பிப்பின் காலத்தை தருகிறது. கர்தினால் பியெத்ரோ பரோலின்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழர் தாயகம் புலம்பெயர் தேசங்களில் எழுச்சியுடன் முன்னெடுப்பு.
பேரருட்தந்தை யோசப் பொன்னையா அவர்களின் பூதவுடல் மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் நல்லடக்கம்.
MANNAR தீவின் அழிவிற்கு மக்கள் ஒருபோதும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது. MANNAR பிரஜைகள் குழு தலைவர். இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
லக்ஷனா செல்வகுமார்.